வணக்கம். அஇஅதிமுகவில் கிட்டத்தட்ட உறுதியா வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சேர்க்க முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு. இதனால ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது மகன்கள் பல முயற்சிகளை வந்து மேற்கொண்டு பார்த்தாங்க, எதுவுமே கை கொடுக்கல. ஒருவேளை திமுகவுக்கு போகலாம்னு நினைச்சாலும் அது ஓபிஎஸ் அவர்களுக்கு மனதுக்கு ரொம்ப நெருக்கடியா இருக்குது. இவ்வளவு காலம் நம்ம திமுகவில் எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு அஇஅதிமுக 3 முறை முதலமைச்சராக இருந்ததுக்கு அப்புறம் திமுக போனால் அது சரியா இருக்குதான்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை புது கட்சி தொடங்கலாம்னு நினைச்சாலும் ஓபிஎஸ் அவர்கள்கிட்ட இப்ப எந்த விதமான நிர்வாகிகளும் பெரும்பான்மை நிர்வாகிகள் கிடையாது, எல்லாமே தொண்டர்கள் மட்டும்தான். எனவே அந்த புதிய நிர்வாகிகள்லாம் கட்சிக்காக புதிய பணம் செலவு பண்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபட மாட்டாங்க. எனவே அவர்கள் தவெகவுடன் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர். விஜய் அவர்கள் செங்கோட்டையன் அவர்களும் இது குறித்து பேசியிருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கட்சியில் இணைத்துக் கொண்டால் தென் மாவட்டத்தில் வந்து மிக பலமாக இருக்கும், தென்மண்டல அமைப்பு பொதுச் செயலாளர் என்ற பதவியும் அவருக்கு கொடுக்கப்படலாம், அவருக்கு எந்த விதத்திலும் மரியாதை குறைவாக நடத்தாம இருக்க முடியாது என உறுதியளித்திருக்கிறார் விஜய் தரப்புல இருந்து. அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் மகன்களுக்கும் கட்சியில பதவி கொடுக்கலாம்னு நினைச்சிருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மகன்கள் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்கிட்ட இந்த தேர்தலை நம்ம பலி கொடுத்தாலும் பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தகுந்த பாடத்தை போட்டோம்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில நம்ம கிட்ட கட்சிகளோட நிர்வாகிகள் பெருமளவு இல்லை. எனவே நம்ம வந்து தவெக மாதிரி ஒரு புதிய கட்சியுடன் கூட்டணி அமைத்தோ அல்லது அந்த கட்சியோடு இணைந்தோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல வேட்பாளர்கள் நம்ம களத்துல இருக்கும்போது நம்மளுடைய தேவையை எடப்பாடி பழனிசாமி உணர்வாரு. எனவே அவருக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டாம். ஓபிஎஸ் ஓட மகன்கள் முதற்கொண்டு ஓபிஎஸ் ஓட அரசியல் வழிகாட்டின்னு சொல்லப்படுற திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வரைக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கு தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா பாஜக ஏதாவது நம்ம மேல வருத்தப்படும் என்ற ரீதியில் தான் இவ்வளவு நாள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பொறுமை காத்து வந்தாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாளையில பாஜக வந்து ஒரு முற்றிலும் ஒரு எந்த விதமான உதவியும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செய்யாத காரணத்தினால அவர் தவெகவுடன் இணைந்து செல்லலாம் என்ற முடிவு எடுத்திருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜக இங்க தோண்டு இருந்து எந்த கூட்டணி கட்சிகளும் ஆதரவு இல்லாமல் இருந்தப்போ ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் தான் அந்த கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுத்து களத்துல நின்னாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஒரு பொருட்டாவே மதிக்காம விட்டுட்டாரு. இன்னைக்கு வந்து பாஜக தலைமை வந்து எந்த குதிரை ஜெயிக்குமோ அந்த குதிரை தான் பந்தயத்தை கட்டணும் அப்படின்ற ரீதியில எடப்பாடி பழனிசாமிக்கு முழு ஆதரவு தராங்க. அவர்களை நம்பி வந்த ஓபிஎஸ் மற்றும் டிடிவியை விட்டுட்டாங்க. எனவே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தவெக அல்லது தவெக கூட்டணி இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக அரசியல் வல்லுநர்கள் கூறுறாங்க. 2026 நடைபெற உள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தல் குறித்த அதிரடி அறிவிப்புகளை வந்து தொடர்ந்து நம்ம அரசியல் பதிவுகளாக கொடுத்து வரோம். நம்முடைய சேனலுக்கு ஆதரவு அளிக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய இருக்கிறோம். நன்றி.